நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்துட்டு இப்போது லோக்சபா எலெக்ஷன் வந்து நாளைக்கு நடக்குது. அந்த லோக்சபா எலெக்ஷன் வந்து கட்டாயம் எல்லாம் வாக்களிச்சிருங்க. கண்டிப்பாக வாக்களிக்காமல் இருக்காதீங்க. உங்களுடைய வாக்குகளால் தான் அந்த நாட்டோட தலையெழுத்தே மாற்றப்பட போக போகுது. ஸோ அதனால் வாக்களிங்க. இப்போ வந்து வாக்களிக்கும் போது இவிஎம் மிஷினில் வந்து எப்படி வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், நீங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து இந்தந்த பிரச்சனை நடந்துச்சு, இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற உங்கள் மனசில் தெளிவாக வச்சுட்டு போய் தான் நீங்கள் வந்து வாக்கு செலுத்த போகணும். ஸோ அது என்ன எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இப்போ வந்து நாங்களாம் வெளிநாடுகளில் இருக்கிறதால எங்களோட ஃபேமிலிங்களுக்கு வந்துட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ இவங்களை வாக்களிங்க, இப்படி தான் வாக்களிக்கணும், போகணும் வரணும், யாராவது சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட வாக்குகளை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக யார் எது சொன்னாலும் நாட்டுக்கான முன்னேற்றத்துக்கான ஒரு வாக்காக தான் உங்களுக்கு இருக்கணும், இவங்க போய் வாக்களிங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதேமாதிரி வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நண்பர்களும் உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லிவிட்டு இப்படி தான் வாக்களிக்கணும் போகணும்னு சொல்லுங்கள். இவங்களுக்கு வாக்களிக்கணும்னா அது உங்களோட சாய்ஸ், யாருக்கானாலும் பரவாயில்ல. ஆனால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து வாக்களிக்க சொல்லுங்கள். இங்கேயும் வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நிறைய நண்பர்கள் வந்து லீவ் போட்டு ஊருக்கு வர்றதுக்கான நிறையா வந்து எலெக்ஷன் ஸ்டார்ட்டுங்கும் போதே நிறைய பேர் லீவ் அப்ளை பண்ணாங்க, பண்ணியும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கிடைச்சவங்களுக்கு லக்கு, கிடைக்காதவங்களுக்கு அன்லக்கு தான். ஸோ அதனால் வந்துட்டு ஊரில் வந்து இருக்கிறவங்க வந்து இந்த தேர்தலை வந்து கட்டாயம் வந்து வாக்களிங்க. இது என்ன நம்ம என்ன பிரசிடென்ட் எலெக்ஷனாக இல்லை வந்து நம்ம ஸ்டேட்டுக்கான எலெக்ஷனானு விடாங்க, இது நம்ம நாட்டுக்கான எலெக்ஷன். ஸோ அதனால் வந்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது உங்களோட கடமைகள். கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சிகள் எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த இவங்க ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெட்ரோல் விலை பதுக்கிங்கிறது, டீசலை திடுக்குங்கிறது, கேஸ் விலை பயமுறுத்துகிறது, அச்சுறுத்துகிறது அப்படின்னு சொன்ன திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்போ வந்து ரீசனாக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஏம்மா அந்த பெட்ரோல்லாம் ஏறுது அப்படின்னு சொல்லும்போது அவங்கள வச்சு ஒரு பக்கம் வச்சுட்டு மாற்று மாற்றுன்னு மாற்றுறாங்க கட்சிக்காரங்க. ஏன்னா வந்துட்டு இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் வந்து சரியாக நிறைவேற்ற முடியல. அதனால் வந்துட்டு இப்படி ப்ரெஸ் மீட்லாம் வச்சு தாக்குதான் தாக்குறாங்க. இந்த கடந்த 10 ஆண்டுகளாக வந்து எப்படி எப்படி ஆட்சிகள் நடந்தது. இப்போ வந்து டீசல் விலை, இப்போ எண்ணெய் விலை இதெல்லாம் காலங்களுக்கு சேலரி உயரும் போது இதெல்லாம் உயரதானே செய்யும் அப்படின்னு உங்கள் மைண்டு தோணும். என்றைக்கும் டீசல் விலை பெட்ரோல் வந்து கடந்த கால காங்கிரஸ் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா கச்சா எண்ணெய் விலைகள் வந்து அதிகமாக இருக்கும்போது அவங்க வந்து கம்மியான ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கச்சா எண்ணெய் விலையே ரோ ப்ரைஸ் தான். அதில் வந்துட்டு பெட்ரோல் டீசல் வந்து அதிகமாக, இந்த பெட்ரோல் டீசல் வந்துட்டு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு டேரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காசு வந்து விலை ஏற்றி கவர்மெண்ட்டுக்கு சரி கொரோனா இஷ்யூ ஆச்சு, அதனால் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக இந்த எண்ணெய் விலை ஜிஎஸ்டி வரிகள்லாம் போட்டு வந்துட்டு நம்ம நாட்டு பிரதமரோட கஜானா இல்லை வந்து இந்தியா கஜானாவுக்கு வந்து விழுது அப்படின்னா சரி ஓகேங்க பரவாயில்ல, நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்காக விலைவாசி உயருது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தனியார் முதலாளிகளுக்காக வந்துட்டு அம்பானி அதானிகளுக்காக இந்த காசு பணம் நம்ம நாட்டில் விலை உயர்வுகள் எல்லாமே வந்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகுதே தவிர இந்திய பொது உடைமை அக்கௌண்ட்டுக்கு வராது, வரல. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஆட்சிகள் திரும்ப கண்டினியூ ஆனோம் அப்படின்னா நம்ம எவ்வளோக்கும் அவஸ்தையாகணும். இப்போ டீசல் விலை வந்து ஏறிடுச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காய்கறி விலையிலேருந்து காய்கறியிலேருந்து நம்ம நாடு ரொம்ப பெருசுங்கும்போது தமிழ்நாட்டில் விளையிற காய்கறி டெல்லிக்கு போகும், டெல்லியில் விளையிற ஆப்பிள்கள் வந்து டெல்லி காஷ்மீரில் விளையிற ஆப்பிள்கள் தமிழ்நாடு இப்படி வரும். ஸோ அந்தந்த நாட்டிலையும் ஒரு சிறப்பான பொருள்கள் விளையும் போது இந்த லாரி டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு அரிசி, பருப்புகள், எண்ணெய்கள் அப்படி போயிட்டு வந்துட்டுருக்கும்போது அப்போ வந்து இந்த டீசல் விலை ஏறும்போது அவங்கள வந்து அவங்க லெண்டு வந்து அவங்க வாடகை வந்து ஏற்றுவாங்க, வாகனம் ஓட்டுறதுக்கான வாடகை, டயர் தேய்மானம் அப்படின்னு. இப்போ இந்த பொருளை வந்து இங்கே 5 ரூபாய்க்கு எடுத்தோன்னா காஷ்மீரை டெல்லி போய் சேரும்போது அது 500 ரூபாய் மாறிடும் ஒரு கிலோ. ஸோ அங்கே வந்து 5 ரூபா எடுக்கிறது இங்கே வந்து 500 ரூபா மாறும். ஸோ அதனால் இந்த எண்ணெய் விலைகள் ஏறும்போது வந்து கட்டாயம் வந்துட்டு பொருளாதார விலைகளும் ஏறும். ஸோ பொருளாதார விலைகள் இந்த எண்ணெய் தானே 5 ரூபா தானே ஏற்றுறாங்க, 2 ரூபா தானே ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு ஸ்கூலுக்கு உங்கள் குழந்தைய அனுப்புகிறீங்கன்னா அந்த ஸ்கூலுக்கான ஃபீஸ் ஏறும். கேட்டோன்னா டீசல் விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் ஏறிடுச்சுன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டு. இப்போ எல்லாம் இதுமாரி வந்து இந்த டீசல் இப்போ வந்து ஒரு டீ வந்து 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா இருக்கா, 13 ரூபா இருக்கா, அதுக்கு காரணம் வந்து சுகர் டிரான்சாக்ஷன் தான். வந்து ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு கொண்டு வரும்போது லாரி தான் வரணும். இப்போ லாரியில் வரும்போது அவங்க விலைவாசி அந்த லாரிக்காரங்க வந்து விலைகள் உயர்த்தும் போது இவங்க பொருட்களை விலையை உயர்த்துவாங்க. ஸோ அதனால் கச்சா எண்ணெய்கள் விலையை குறைவாக இருக்கும்போதே இந்த அரசாங்கம் வந்துட்டு நமக்கு வந்து எண்ணெய் விலைகளை வந்து குறைவாக கொடுக்கல. அதுமாதிரி கேஸ் சிலிண்டர் பார்த்திங்கன்னா, கேஸ் சிலிண்டர் அன்றைக்கி வந்து 450 ரூபா இருக்கும்போதே வந்து விறகு கிறகுலாம் போட்டு கொளுத்தி வச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1250 ஆயிடுச்சு. இப்போ 1250 வந்துட்டு அந்த கேஸை வாங்கி நம்ம சமைச்சி அது எவ்வளோ பொருளாதார நஷ்டங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ அந்த ஹோட்டலில் நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறீங்கன்னா அந்த கேஸ் விலை ஏறினதெல்லாம் ஃபுட்டுங்க விலையும் ஏறிடும். ஸோ இப்படி தான் வந்து விலைவாசிகள் உயர்ந்துட்டு இருக்கு. அப்போ வந்து வெளிநாட்டு நாம் என்ன வெளிநாட்டில் தானே இருக்கோம், யாருக்கோ ஒருத்தங்க இந்த இப்போ வந்து வீடியோ வந்து பார்க்குறோம் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் இப்படிலாம் வந்து ஒரு கவர்ச்சியான வீடியோக்கள் பார்த்துட்ருக்கும்போது ஸோ இவங்களுக்கு வாக்களித்தா ஒரு மாற்றத்துக்கு வரலாம், இவங்களுக்கு வாக்களித்தா ஒரு மாற்றத்துக்கு வரலாம்னு சொல்லி வாக்குகள் வந்துட்டு நீங்கள் சிதற விடும்போது திரும்ப வந்து ஒரு தவறான ஆட்சிகள் வந்துருச்சுன்னா திரும்ப நீங்கள் கஷ்டப்படணும். புரியுதுங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வெளிநாட்டில் இருக்கிறதால நம்ம யார் சொல்கிறாங்க யார் வைக்கிறாங்க. இப்போ ஈவன் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்கும்போது யார் சொல்கிறாங்க யாருக்கு வைக்கிறாங்க வாக்களிக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த வீடியோக்களை பார்க்குற வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் உள்ள பொருளாதாரங்கள் விலைகள் குறையாது, வாய்ப்புகள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நம்ம நாம் தமிழர் தலைவர் திரு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நான் 13 நாளாக வந்து வெயிலில் வந்துட்டு இந்த எலெக்ஷனுக்கு வாக்கு சேகரிக்கிறேன், என் கை காலெல்லாம் கருத்துருச்சு, என் முகம் கருத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. 13 நாள் வேலை பார்த்ததுக்கே வந்துட்டு அவருக்கு அப்படி. நாங்கள் வெளிநாடுகளில் வந்து 365 நாள் வேலை பார்க்குறோம். இப்போ 365 நாள் வேலை பார்த்து எங்களுக்கு ஏன்டா மிச்சம் வரல அப்படின்னு பார்த்தோன்னா, இதுமாரி பொருளாதார விலைகள் அங்கே உயர உயர நாங்கள் என்ன தான் காசு அனுப்பினாலும் ஊரில் வந்து சேவ் பண்ண முடியாது. அப்போ சேவ் பண்ண முடியாதுங்கும் போது நாங்கள் வந்து சரியான தலைவர் தான் நம்ம வந்து இங்கேருந்து தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த கவர்ச்சியாக பேசுகிறவங்க வச்சவங்கள்ட்ட வந்துட்டு நம்ம வந்து வாக்குகளை வந்து சிதற விட்டோம் அப்படின்னா திரும்ப ஒரு தவறான ஆட்சி நாட்டில் அமைஞ்சிரும். அப்புறம் திரும்ப அவஸ்தைகளை தான் உண்டாகணும். அதனால் வந்து கவனமாக வந்து வாக்கு இவிஎம் மிஷினில் நீங்கள் வாக்கு செலுத்தும் போது நம்ம வந்து இவங்களை வாக்கு செலுத்தியிருக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த சின்னத்தில் கரெக்டாக வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கா, அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ண, ஏதோ ஓட்டு போட போனால் நம்ம அடித்து துரத்திடுவாங்க அப்படின்னு பயமுறத்தில் பூத்த விட்டு வெளியே வரக்கூடாது. உங்களுக்கான டைம் எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கணக்கில் டைமிங் கொடுத்துக்கிறாங்க. ஒரு வாக்காளருக்கு வந்து 30 செகண்டு 20 செகண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பதட்டத்தில் வந்து நீங்கள் 20 செகண்ட் 30 செகண்ட் டக்கு டக்குன்னு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராதிங்க. நீங்கள் நிதானமாக நின்று, இப்போ காலையில் கொஞ்சம் ரஷ்ஷிங்காக இருக்கும், மதியம் கொஞ்சம் குறவாக இருக்கும், ஈவினிங் கொஞ்சம் போக போக கூட்டமெல்லாம் ஆயிரும் வில்லேஜ் புறங்களில். ஸோ அதனால் வந்து பொறுமையாக அடித்து பிடிச்சி ஓட்டு போடா ஓட்டு போடா அந்த ஓட்டு எலெக்ஷன் பூத்தில் போய் க்யூ நிற்காம ரிலாக்ஸாக போயிட்டு ரிலாக்ஸாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க வாக்கு வந்து அளிச்சிட்டு வாங்க. ஸோ வந்து இப்போ ஏன் திடீர்னு அண்ணன் சீமான் அவர்களை கேட்டேன் அப்படின்னா, வந்து முன்னே அந்த ஆரம்ப காலகட்டங்களில் வந்து போராட்டங்கள் நடக்கும்போது ஒரு தம்பி வந்துட்டு டீ குடிக்க சொன்னேன், அவர் தீ குளிச்சிட்டாரு. டீக்கும் தீக்கும் வித்தியாசம் இருக்குங்களா? நான் டீ குடிக்க சொன்னால் தம்பி தீ குளிச்சிட்டான் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், அரசியல்வாதிகளுக்காக யாரும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தீ குளிக்கிறது, அந்த தேவையில்லாமல் அடிதடி நடத்துறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்கவுங்க அவங்க வளர்ச்சிக்காக அவங்க வேலைகள் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நாளைக்கு நீங்கள் ஜெயிலுக்கு போனாலோ இல்லை அந்த பையன் இறந்துட்டான், இறக்கும்போது 42 லட்சம் 50 லட்ச ரூபா கூட கலெக்ஷனாக இருக்குது, இந்த அம்மா இதை எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் சீமான் சொல்லிட்டு சொன்ன ஒரு விஷயம் உங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். வலைதளங்களில் வந்து இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ளிட்டாக தான் ஆகிட்டு இருந்துச்சு. எங்கள் கட்சியோட இது இல்லாமல் நீங்கள் வந்து 42 லட்சம் உங்கள் பையன் இறந்தது கலெக்ஷன் ஆகிருக்குமா, நாங்கள் தானே பண்ணணும் போனோம். கொஞ்சம் குறைந்த காசு தான் வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. வீடு கட்டலை, மணிமண்டபம் கட்டணும்னு சொன்னாங்க, அதுவும் கட்ட கிடையாது. அப்புறம் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அதை அந்த கட்சியிலோட இடைநிலை தலைவர்கள் வந்து கலெக்ஷன் பண்ணி அதுவும் வச்சுக்கிட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது இங்கே நிறைய வந்து ஆன்லைனில் வந்து இவங்க பேசினா மாற்றம் வந்துடும், அவங்க வந்து பேசினா வந்துடும். இதெல்லாம் ஓட்டு கலைப்புக்காகவும் சரியான ஆட்சி அமையாததுக்காகவும் வந்து இது ஆட்சி என்ன சொல்கிறது, ஓட்டு சிதறதுக்காக தான் இதுமாரி வார்த்தைகளும் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது. நீங்கள் வந்து ஓட்டு கேட்க வரீங்கன்னா உங்களுடைய வாக்குறுதிகளை கொடுங்க, உங்களோட கொள்கை கோட்பாடுகளை சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நான் சின்ன வயசில் வந்து அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் கதைகளை சொல்லிட்டு வச்சுட்டு கதைக்கு கிளாப் பண்ண பண்ணலாம். இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார், எலக்ட்ரோ பாண்டு வாங்காத ஒரே கட்சி என்ன அப்படின்னா நாம் தமிழர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எலக்ட்ரோ பாண்டுங்கிறது வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆட்சிக்கு வரப்போகிற கட்சிக்கு தான் தருவாங்களே தவிர ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காத கட்சிக்கு தர மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு கான்ட்ராக்ட் எதாவது எடுக்கும்போது அவங்க எதாவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அந்த தலைவர்களை ஜகா பண்ணுறதுக்காக எலக்ட்ரோ பாண்டு முறையில் வந்து காசு கொடுத்து வந்து வச்சுக்கிறது தான் தவிர சும்மா சாதாரண கட்சிகளுக்கு ஏன் தேமுதிகவே வந்து ஒரு காலகட்டத்தில் எதிர்கட்சியாக இருந்த கட்சி அதுக்கே எலக்ட்ரோ பாண்டு கட்சி இது போயிருக்காது. அதை கூட தெரியாமல் அவர் பேசும்போது நம்ம கட்சியில் எலக்ட்ரோ பாண்டில் காசு வாங்காத நேர்மையான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் கை தட்டிக்கிட்டு வச்சிட்ருக்கீங்க. கொஞ்சம் சிந்திங்க. எலக்ட்ரோ பாண்டுங்கிறது வந்து ஆளுங்கட்சிக்கும் இல்லை எதிர்கட்சி நிலையில் இருக்கிற அவங்களுக்கும் இல்லை எந்த தொகுதியில் எம்எல்ஏ இருக்காங்க அவங்களுக்கு போய் சேரும். ஏன்னா ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் வரும்போது அவங்களோட தயவு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு கொடுப்பாங்களே தவிர சும்மா வந்து ஆரம்பித்து நானும் ஒரு கட்சி ஆரம்பிச்சேன்னா எனக்கு எலக்ட்ரோ பாண்டில் வந்து காசு வரும்னா கண்டிப்பாக வராது. அங்கீகாரம் உள்ள கட்சிகளுக்கு மட்டுமே எலக்ட்ரோ பாண்டில் வந்து காசு போகும். அப்போ வந்து அண்ணன் 13 நாள் வாக்கு சேகரித்து கை கருத்துச்சு காலு கருத்துச்சு அப்படிங்கிறாரு. இங்கே வெளிநாடுகள்லாம் 365 நாளும் எல்லாமே வேலை செஞ்சு தான் காசு சேமிக்கிறோம். அவங்கள்ட்ட இருந்து திரள் நிதி வாங்கி தான் அவர் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து இந்த காசை வாங்கி நான் இந்த எலெக்ஷனை சொல்லிடலாம்ல, என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து பாருங்கள் உங்கள்கிட்ட கலெக்ஷன் பண்ண காசெல்லாம் இந்த அகதி முகாமில் இருக்கிற நம்ம தமிழர்களுக்கு போய் நான் உதவி பண்ணியிருக்கேன், இவங்களை படிக்க வச்சுருக்கிறேன், இவங்களுக்கு வந்து நான் நல உதவி செஞ்சு இவங்களை பிஸ்னஸ் பண்ண வச்சுக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு கணக்கு வழக்கு இது வரைக்கும் காட்டியிருக்காங்களா? காட்ட கிடையாது. கதை மட்டும் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து வாக்குகள் சிதறடிக்க தான். அதே மாதிரி சகோதரி காளியம்மாள் அவர்கள் அப்படி தான், நாங்கள் கருவாடு விற்கிறோம், கப்பல் கூட விடுவோம், நாங்கள் ஒரு கார் வாங்கக்கூடாது அப்படிங்க. நான் வந்து அவங்க இந்த உலகத்தில் வந்து எல்லோரும் ஒரு முன்னேற்றத்துக்கு தான் வேணும், முன்னேற்றம் வரணும். அது அவங்க கார் வாங்குறது அவங்க பர்சனல், அது சந்தோஷமான விஷயம். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து திடீர்னு கார் வாங்குறாங்க அப்படிங்கும்போது, ஏழையின் எளிய பிள்ளைகள் நாங்கள் சோத்துக்கு ஏழை வீடுலாம் விரிசல் விட்டு போய் கிடந்துச்சு, இந்த கிச்சன் பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் திடீர்னு ஒரு எக்ஸ்பென்சிவ் கார் வாங்கும்போது எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். இல்லை நான் வந்து நீங்கள் கார் வாங்குனது சந்தோஷம், அது ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் கருவாடு விற்கிறவங்க கப்பல் வாங்குறாங்க. பரம்பரை பரம்பரையாக வந்து கன்னியாகுமரியிலும் சரி தான், தூத்துக்குடி சைட்லையும் சரி, மீனவர்கள் வந்துட்டு தான் சொந்தமாக ஒரு போட் இல்லாமல் வாடகை போட்டு எடுத்துகிட்டு போய் தான் மீன் பிடிக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு ஃபைனான்ஸ் கட்டி தான் அந்த போட்டுக்கு எடுக்கிறாங்க. அந்த போட்டு புயல்லையோ வெயில்லையோ சேதாரம் ஆகும்போது அதை சரி பண்ண காசுனா இன்னும் அவங்க நிலமை அப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த கருவாட்டை விற்று அந்த பிஸ்னஸ் எப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் சொந்த போட்டு வாங்கி மீன் பிடிப்பாங்கள்ல. உங்களோட பிஸ்னஸ் ட்ரிக்கு நீங்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோமோ, நீங்கள் முன்னேறுற மாதிரி உங்கள் பிஸ்னஸ் ட்ரிக் வந்து சொல்லுங்கள். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுற நண்பரும் அதை ஃபாலோ பண்ணி வந்து கார் பங்களா எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். வெளிநாடு வந்தாங்க 5 லட்சம் 3 லட்சம் கட்டிட்டு வராங்க, வந்து திரும்ப அந்த காசு எடுக்கவே முடியல. இப்போ வந்து நீங்களாம் வேலை பார்க்காம வந்து இவ்வளோ ரோயலாக வாழும்போது எல்லாருக்குமே வந்து இது ஒரு என்னடா இப்படி கார் வாங்கின தப்பாக இதெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு. அது யாரும் விமர்சனம் பண்ண கிடையாது. நீங்கள் கார் வாங்க அது உங்களோட முன்னேற்றம், உங்களோட உழைப்பு. ஸோ வந்து ஆனால் நீங்கள் உழைக்கவே இல்லை, உங்களுக்கு கார் வரும்போது இந்த திரள் நிதியில் வாங்கினீங்களோ அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து வெற்றி பெறீங்க, நான் கருவாடு விற்றவன் கப்பல் வாங்குவான் போவான்னு நீங்கள் வந்து மேடையில் வந்து பேசுகிறீங்க. ஸோ பேசும்போது நீங்கள் வந்து ஆல்ரெடி மீனவர் சமுதாயத்தில் உள்ள நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொந்த போட்டு இல்லாமல் வாடகை போட்டு எடுத்து ஓட்டுறாங்க. அப்படி சொந்த போட்டு தான் ஃபைனான்ஸ் போட்டு ஓட்டிகிட்ருக்காங்க. அவங்க இன்னும் ஒரு சொந்தமாக ஒரு போட்டு கூட வாங்க முடியல. அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ட்ரிக்கு சொல்லுங்கள், அவங்க உங்களால் பொழைச்சுன்னு இருக்கட்டும். ஸோ அப்படிங்கிறத அந்த கவர்ச்சியான பேச்சுகளை வச்சுக்கிட்டு, இந்த கவர்ச்சியான பேச்சை வச்சு நம்ம வாக்குகளை சிதறவிட்டு நம்ம நாட்டோட முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக முன்னேற்ற முடியாது. அவங்க வந்து அசால்ட்டாக அந்த அவங்க சொல்கிறாங்க வந்துட்டு 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களா அப்படின்னு. ஸோ இவங்க வந்து இந்த 1000 ரூபாய் திருநிதி வாங்கி தான் இப்படி வந்து இவங்க கார் வாங்கினாங்களோ அப்படின்னு எல்லாருக்கும் கேள்விகள் வந்துச்சு. இது வரைக்கும் அவங்கள யாரும் கேட்டது கிடையாது. இப்போ எல்லாம் கேட்கணும்னு தோணுச்சு. இப்போ இவங்க வந்து திரள்நிதி வாங்கினா நல்ல காசு. ஒருத்தர் வந்து விஷம் குடிச்ச சாவ சொல்லுங்க, 1000 ரூபா வச்சு தான் மீதி ஆயிருமா அப்படின்னு. இல்லாத ஏழைங்களுக்கு வந்து பசிக்கு வந்து எது கிடைச்சாலும் அவங்களுக்கு வந்து அமிர்தம் தான். இருக்கப்பட்டவங்களுக்கு வந்து எது கிடைச்சாலும் வந்து அவங்க சாதாரணம். அப்போ வந்து நம்ம நாட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கப்பட்டவங்களும் இல்லாதவங்க அப்படின்னு இருக்காங்க. 75% வந்து இல்லாதவங்க இருக்காங்க. பணக்காரங்க பணக்காரங்களாக தான் இருக்காங்க, ஏழை ஏழையாக தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சில நல உதவி திட்டங்கள் வந்துட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு நாங்களும் இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லுங்கள். கொடுக்கறத நீங்கள் வந்துட்டு தடுக்கிறீங்க, தடுக்கிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு தெரியாமல் நம்ம அடிமட்டத்தில் உள்ளவங்க தான், ஏழை குடும்பத்தில் உள்ளவங்க தான் அந்த கட்சியில் இருக்கிறீங்க. நீங்கள் கிளாப் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. ஒரு நாள் உட்காந்து ஒரு ஜென்ரல் மனுஷனாக உட்காந்து யோசிச்சு பாருங்கள். அந்த பாருங்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டு மழையில் எப்படி ஒண்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்கள். வெளிநாடுகளில் எப்படிலாம் 365 நாளும் கஷ்டப்பட்டு தான் வந்து காசு பணம் வந்து வீட்டுக்கு அனுப்ப உங்களுக்கு திரள்நிதி அனுப்புகிறாங்க. நீங்கள் யாரோ ஒரு ஏழை ஜனங்களுக்கு உதவி பண்ணணும் வச்சுன்னா ஏதோ ஒரு கணக்கு காட்டுறீங்க. ஈவன் வந்து இலங்கை தமிழர்களை வச்சு தான் நீங்கள் வந்து உங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே அகதி முகாமில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே பண்ண கிடையாது. ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குதுன்னா கூட வந்துட்டு அந்த கிரிக்கெட் டீம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதேமாதிரி நண்பா அந்த கிரிக்கெட் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து ஏதோ உடல்நிலை சரியில்லை, உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் உடல்நிலை சரியில்லை, இல்லை ஃபங்க்ஷன் நல்லது கெட்டது வந்து கலந்துக்கும். குடும்ப சண்டை ஆகும்போது நாங்கள் வந்து கலந்துக்க மாட்டோம், உங்கள் தனிப்பட்ட விஷயங்களுக்கு இந்த கிரிக்கெட் டீம் வந்து உள்ளார வராது அப்படின்னு ஒரு கிராமத்தில் உள்ள கிரிக்கெட் டீம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து தன்னோட சொந்த பர்சனல் ஒரு விஷயத்துக்காக கட்சிங்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல நின்று நம்ம அது ஒரு பெரிய இதுமாரி எல்லாம் சோசியல் மீடியா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. அப்பயே தெரிஞ்சு ஒரு சாதாரண விஷயத்தையே ஹேண்டில் பண்ண முடியாத ஒருத்தர் வந்து மக்கள் தலைவனாக ஆக முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு இவங்க வந்துட்டு தேவையில்லாமல் வந்துட்டு இவங்க அப்படி ஏதோ அவங்க அப்படி இவங்க உங்களை விமர்சனத்தை தவிர ஒரு எதுவுமே தெரியவே தெரியாது. ஸோ அதனால் வாக்குகளை சிதறடிக்காதீங்க இந்த டைமு. இந்த டைம் வந்து இந்திய நாட்டுக்கான ஒரு ஆட்சி மாற்றங்களுக்காக தான் வந்து இதாக இருக்குது. ஏன்னா ஏழை ஜனங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏழை ஜனங்கள் சொன்னால் பொதுமக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டாச்சு. கஷ்டப்பட்டு ஒரு மாற்றத்துக்காக தான் ஓடிட்டுருக்கு. ஸோ அப்போ வந்து இங்கே வெளிநாட்டில் உள்ளவங்க இந்த பேச்சு கவர்ச்சியான பேச்செல்லாம் கேட்டு இது அப்படி அது அப்படின்னு நமக்கு ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆகுதோ அதோட விட்டுறணும். அதை விட்டுட்டு இது அப்படி தான் அது அப்படி தான் சரி இந்த வாக்குகள் வந்து சிதறும் போது ஒரு தவறான லீடர் திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளை வந்து நீங்கள் வெளிநாட்டில் ஆயுசுன்னு சம்பாரிச்சு நீங்கள் அப்புறம் வீட்டில் சண்டை பிடிக்கணும். எவ்வளோ சம்பாரிச்சு அனுப்பினா என் வீட்டில் மிச்சமாகல, எவ்வளோ சம்பாதிக்கிறேன் என் வீட்டில் மிச்சமாகல, முன்னே கம்மி காசு அனுப்புனா முன்னெல்லாம் மிச்சமாக இருந்து இப்போ ஏன் மிச்சமாகல அப்படின்னா விலைவாசிகள் உயர்ந்து உள்ளது. அதே நீங்கள் வந்து இங்கே சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, குவைத்தில் ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம ஊருக்கு போனாலும் ஒரு ஃப்ளைட் இல்லை.
எல்லாம் ப்ரைவேட் ஃப்ளைட்டு. சப்போஸ் நீங்கள் ஏர்லியாக போகும்போது ஆள்கள் ஏறலை அப்படின்னா அந்த ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிறதுக்கு, புக்கிங் ஆகலைன்னா அந்த ஃப்ளைட்டு கேன்சல் ஆகும். அப்போது எமர்ஜென்சிக்கு ஊருக்கும் போக முடியாது. அதுமாரி அரசாங்கம் தான் 140 கோடி மக்கள் உள்ள நாட்டில் ஒரு சொந்தமாக ஒரு விமானம் இல்லைங்கிறது தான் ஒரு வெட்கமான ஒரு விஷயங்கள். ஸோ அப்படிங்கும்போது வெளிநாடுகள் வந்து ஊரில் உள்ளவங்க இருக்கப்பட்டவங்க வந்து வெளிநாடுகள் சம்பாதிக்க வர மாட்டாங்க, இல்லாதவங்க தான் சம்பாதிக்க வந்திருக்கு. அப்போ சம்பாதிக்க வரும்போது 1 2 ஏதோ நம்ம காசு சேமிச்சா ஊரில் போய் செட்டில் ஆகிடலாம் அப்படிங்கிற ஃபீல்டில் தான் எல்லாம் ஒரு ஒரு நாளும் ஒரு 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 விடியலும் வந்து ஒரு நாள் நம்ம விடிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஒரு உதவி வந்துடாதான்னு தான் ஓடிட்டுருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது இப்போ நம்மளும் வந்து ஊரில் வந்து சுற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு அரசியல்வாதிகளுமே பின்னாடி போயிட்டு பேசிகிட்டு நம்மளாம் இருக்கலாம். நம்ம குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும். இந்த அரசியல் 10 நாள் தாம் தூம்னு ஒரு ஆட்டத்தை போடுவாங்க, அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்கணும். அந்த அரசியல் மாற்றங்கள் வந்து இப்போ இந்தியா வந்துட்டு இந்த இழப்பீடுகள் பொதுத்துறைகள் எல்லாமே இழந்துருச்சு. எல்லாமே மினிமம் பேலன்ஸ்னால் காசு வெட்டுவாங்க, எல்லா இதுலேயும் காசு போயிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சில கவர்மெண்ட் கொடுக்குற தமிழ்நாட்டோட அரசாங்கம் கொடுக்குற ஒரு சலுகைகள் வந்து நம்ம கொஞ்சம் மீதிப்பட செய்கிறது. அது டிஎம்கேவாக இருக்கலாம், ஏடிஎம்கேவாக இருக்கலாம். இவங்க வந்து போட்டி போட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான ஒரு ஆட்சி. அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத கட்சிகளை தேர்ந்தெடுக்கும் போது இப்போ நார்த் இந்தியாவெலாம் எடுத்துக்கோங்க, ஒரு 1 to 5 வரைக்கும் ஒரே கிளாஸ் ரூமு ஸ்கூல் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் படிங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் அப்போ நிறைய பேர் நார்த் இந்தியாக்காரவங்க படிக்கிறதுக்கு காரணம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டி படிக்க முடியல. நம்ம நாட்டில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. எஜுகேஷனில் இருந்துட்டு காலேஜில் இருந்துட்டு எல்லாமே, நான் பேருந்தில் இருந்து எல்லாமே. இப்போ நம்ம தமிழ்நாடு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு இந்தியாவில் கொஞ்சம் பெருமையாக பேசக்கூடிய ஒரு ஸ்டேட் அது. ஸோ அதுக்கு காரணம் வந்து திராவிட கட்சிகள் வந்து ஆட்சி பண்ணாங்க. ஸோ அந்த ஆட்சிக்கு இப்போ திராவிட கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கிட்டேருந்து தான் வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து முன்னேறினது காமராஜர் அவர்கள் ஆட்சியிலேருந்து. ஸோ அப்புறம் முன்னேறும் போது அவங்க என்னென்னா டிஎம்கே ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து கொள்கை ரீதியாக விமர்சனம் வச்சாங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்றாங்க. இப்போ 50 ஆண்டு காலம் ஆட்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக இப்போ வரவங்க நாம் தமிழராக இருக்கட்டும், இல்லை புதுசாக வர கட்சிகள் ஏதாவது பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி தான், புதுசாக வரவங்க ஈவன் காங்கிரஸாக கூட இருக்கட்டும், தமிழ்நாட்டில் வந்து கால் ஊனணும் அப்படின்னா உங்களுடைய கொள்கையை சொன்னால் மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கொள்கையை நீங்கள் வந்து ஒரு வாக்கு வங்கியை வச்சுக்க முடியும். இல்லை கொள்கை இல்லாமல், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே கல்வி அறிவு உள்ளவங்க, படிப்பாளிங்க. இப்போ நார்த் இந்தியா மாதிரி இந்த கோயிலை கட்டினா ஓட்டு போட்டுருவாங்க, கடலுக்குள்ளே போய் மயில் ரேகை வச்சுனா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா இங்கெல்லாம் நடக்கவே நடக்காது. நீ கரெக்டாக பண்ணுனா ஜெயிப்ப, ராங்காக பண்ணால் தோப்ப, அவ்வளோதான் தமிழ்நாட்டில். ஸோ அப்படிங்கும்போது இப்போ நம்ம இங்கே பாருங்கள், வேலைக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டு வந்துட்டாங்க. இதேமாரி இடத்துல தான் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நீங்கள் இங்கே இப்போல்லாம் கஷ்டப்பட்டு நீங்கள் திருநெல்வேலி கொடுக்குறது உங்களுடைய முட்டாள்தனம். ஸோ அதனால் எந்த கட்சி நீங்கள் பேசணும் வைக்கணும்னா உங்கள் கொள்கை ரீதியாக பேசுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. அதை விட்டுட்டு தனிப்பட்ட விமர்சனம், என்னை வந்து அந்த ஒரு பொண்ணை வச்சு 15 வருஷமாக என்னை வேடிக்கை கட்டினேன், அதனால தான் திருட்டு படம் கட்டி நான் பேசுகிறேன் அப்படின்னு ஒரு வாக்கு மூலமே கொடுத்துட்டாரு.
ஸோ இதன் பிறகும் வந்துட்டு நீங்கள் தேவையில்லாமல் வாக்குகளை சிதற விட்டுக்கிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் வச்சு பார்ப்போம்னு ஒரு நாள் நமக்கு உணவு சரியில்லை அப்படின்னாவே வந்துட்டு அன்றைக்கி பொழுதே வந்து பசியிலையும் பட்டினி கிடக்கணும். அதேமாரி வந்து நீங்கள் ட்ரையல் பார்க்கணுன்னா வேறு எதுலேயே வேணாலும் பார்த்துக்கலாம். இந்த அரசியலமைப்பில் ட்ரையல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆல்ரெடி அதுமாரி தான் ஒரு வாய்ப்பு கொடுத்து நாடு வந்து 1947 சுதந்திரம் வாங்கும்போது என்ன கொஞ்சம் முன்னேற்றம் வச்சுருந்தேன், அதுலேருந்து இது வரைக்கும் முன்னேற்றம் வச்சது இந்த 10 ஆண்டுகளை திரும்ப பின்னோக்கி போச்சு. இப்போ சுதந்திர காலத்தில் நம்ம எப்படி போராடணுமோ அதேமாதிரி தான் திரும்ப மீண்டு வரணும். ஸோ அதனால் வந்துட்டு உங்கள் வாக்குகள் வந்து சரியான ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான வாக்களிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாக்களிக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்துட்டு இது உங்களோட கடமை. கண்டிப்பாக ஓட்டு போடாமல் யாரும் இருக்காதிங்க. எல்லாம் போய் ஓட்டு போடுங்க. ஓட்டுக்கு வந்துட்டு காசு கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக எந்த கட்சி கொடுத்தாலும் வாங்கிருங்க. ஏன்னா உங்களோட வரி பணம் தான் அது, ஏதோ ஒரு வழியில் வருது. இந்த டைம் வந்தால் மட்டும்தான், எந்த டைமும் வரவே வராது. அதனால் வந்து யார்கிட்ட காசு வாங்கணும், யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு தெளிவாக இருங்க. இவிஎம் மிஷினில் வந்து ராங்காக வந்து நாங்கள் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்னத்துக்கு போட்டு வேறு சின்னத்துக்கு அது டிஸ்பிளே ஆனிச்சுன்னா கண்டிப்பாக அந்த பூத்து இன்சார்ஜை சொல்லி அந்த உங்களோட ஓட்டுக்கான இது நான் இவங்களுக்கு ஓட்டு போடல, அவங்களுக்கு வேறவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து ஸ்டாப் பண்ணி அது என்னன்னு சரி பண்ணுங்கள். ஏன்னா படிக்காதவங்க இப்போ வயசானவங்க போய் ஓட்டு போடும்போது அவங்க மட்டும் எதை போட்டு வந்துடுவாங்க. படித்த இளைஞர்களை ஓட்டு போடும்போது வாக்குச்சாவடி வந்து சரியான முறையில் கவனிங்க. ஏதாவது ஃபோர்ஜரி நடந்தாலும் தட்டி கேளுங்க. நாளைய இந்தியாவோட வளர்ச்சி வந்துட்டு இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஆட்சி மாற்றங்கள் வந்துட்டு நமக்கு வந்து நல்ல விஷயங்களையும் நல்ல பயன்களையும் தரும், வேலை வாய்ப்புகளும் தரும், விலைவாசிகள் குறையும். அதனால் வந்து ஆட்சி மாற்றத்துக்கான வாக்கு அவங்க வாக்கு இருக்கட்டும். ஸோ இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் இல்லை வந்துட்டு இல்லை நீங்கள் யாருக்கு வாக்கு அளிக்க போகிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.